இன்னைக்கு வரக்கூடிய பாட்டு.
இன்னைக்கு வரக்கூடிய பாட்டு ஒரு பாட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. இத்தனுண்டு முத்தத்தில் இஷ்டம் இருக்கா, இல்ல இங்கிலீஷ் முத்தத்தில் கஷ்டம் இருக்கா, இத்தனுண்டு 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 இத்தனுண்டு. அது என்னம்மா கௌதமி இத்தனுண்டு முத்தம்? அப்ப இங்கிலீஷ் முத்தம் நல்லா கத்துக்கிட்டு வந்துருக்கேம்மா, ரொம்ப சந்தோஷம் சந்தோஷம்.
ஆனா உன்கிட்ட படிக்கிற பசங்கெல்லாம் நல்லா இருப்பான், நல்லா நல்லா வளர்ந்து ஆளாயிடுவான்.
இன்றைய கால இளைஞர்களை எவ்வளவு பேரை தெரியுமாங்க ஐயா அவங்களோட பாட்டு கெடுத்து வச்சிருக்கு.
இன்னைக்கெல்லாம் காதல் எத்தனை வயசு தெரியுமா? பொண்ணுக்கு 13 வயசு, பையனுக்கு 14.5 வயசு. இதான் இப்ப காதல்லாம். இது எந்த காலத்திலேயாவது தேடி உருப்பிட்டு எதிர்கால வாழ்க்கை நல்லா இருக்குமா?
பாட்டு எப்படிங்க கொடுக்குறாங்க? ரஞ்சிதமே ரஞ்சிதமேன்னு கொடுக்குறாங்க ஐயா பாட்டு. அந்த பாட்டுக்கு நீங்க அப்புறமா பாடிக்கங்க. ஆனா எங்க எதிர்த்த வீட்டு பையனை இவங்க பாட்டை கேட்டு கெட்டு போயிட்டானா பாத்துக்கங்களேன்.
யாரு?
ஐயா அன்னைக்கு நீங்க சென்னை வந்திருந்தப்போ உங்களுக்கு ஒரு பையனை அறிமுகப்படுத்தி வச்சு பாத்தீங்கல்ல,
அவன் பார்க்கறதுக்கு நல்ல பையன் மாதிரில தெரிஞ்சான்.
நல்லவனா தாங்கய்யா தெரிஞ்சா, நானும் நல்லவன் தான் நம்பிக்கிட்டு இருந்தேன். ஆனா நீங்க யாரையுமே முழுசா நம்பிடாதீங்கய்யா. உங்களுக்கு சின்ன அறிவுரை சொல்றேன், வீடியோ முன்னாடி சொல்றேன், கோவில் முன்னாடி சொல்றேன், மக்கள் முன்னாடி சொல்றேன், சின்ன ரகசியம் சொல்றேன். தயவு செய்து யாரையுமே முழுசா நம்பாதீங்க. ஒரு சின்ன சந்தேக கண் கொண்டே பாருங்க. ஆமா, என்னைய பாத்துக்கிட்டு இருக்கிறீங்க, அங்க பாருங்க. ரொம்ப மோசங்கய்யா அந்த பையன். நேத்து காலையில பாக்குறேங்க, என் வீட்டுல எதிர்த்த வீட்டு பையன் என் வீட்டுல பக்கத்து வீட்டுல இந்த வீட்டு பிள்ளைக்கு லவ் லெட்டர் கொடுத்துட்டு இருந்தான். பரவாயில்ல, நானே லவ் மேரேஜுங்க, நானே லவ் மேரேஜ்.
சரி,
பெருமாளை கட்டின்னு நன்னா சுபிட்சமா வாழ்ந்துட்டு இருக்கணும் இல்லையோ.
பெருமாள் நல்லா இருக்கார். நீ தான் மாசம் 30 நாளும் வெளியே வந்துட்டு அவர் நிம்மதியாக தான் இருப்பார்.
நேத்து சாயந்தரமே பாக்குறேன், இந்த வீட்டு பிள்ளைக்கு லவ் லெட்டர் கொடுக்குறான்.
அதை அவன் ஒரு பொது சேவையாவே பண்றான்.
எனக்கு கடுமையான கோபம் வந்துருச்சுங்க. டேய் என்னடா தம்பி நினைச்சிட்டு இருக்க, வாழ்க்கையில ஏதாவது உருப்படணும்னு நினைக்க மாட்டியா நீ? ஏப்பா எதிர்கால தலைமுறையினர் உன்னை பார்த்து கத்துக்கிற மாதிரி ஏதாவது பிரயோஜனமா வாழ்க்கையில செஞ்சிருக்கிறியா, ஏதாவது வேலை வெட்டிக்கு போப்பா அப்படின்னு சின்ன அறிவுரை தாங்கய்யா கொடுத்தேன்.
அடாடா,
என்னோட அறிவுரையை கேட்டு அந்த பையனே திருந்திட்டான். எனக்காக நல்லா ஜோரா கைத்தடுங்க பாப்போம்.
சபாஷ் சபாஷ். உன்னால அவன் ஒரு பையனுடைய வாழ்க்கை நல்ல விதமா மாறிடுச்சு.
வாழ்க்கை பாதையவே நான் மாத்திருக்கேங்க. காலையில நம்ம ஊருக்கு நிகழ்ச்சி வரணுமேனு அவசர அவசரமா கேட்டை பூட்டிக்கிட்டு இருக்கேன். ஒரு சத்தம், பின்னாடி திரும்பி பாக்குறேன், அவன் தான் நிக்கிறான். ஹாய் கிலோனா மேடம், அவன் தான் நிக்கிறான். என்னடா தம்பி வேலை வெட்டி கிளம்பிட்டியாப்பா, ரொம்ப சந்தோஷம்ப்பா அப்படி இப்படின்றேன். மேடம் என்னம்மா அட்வைஸ் பண்ணிக்கிறீங்க, உங்க அட்வைஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு மேடம், அதை விட உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படி இப்படின்னு சூட்டோட சூடா எழுதின ஒரு லெட்டர் என் கையில வந்து கொடுத்துட்டான்.
உனக்கு லெட்டர் கொடுத்துட்டானா?
ஆமாங்கய்யா
உனக்கா லெட்டர் கொடுத்தான்?
ஆமாங்கய்யா.
உனக்கெல்லாமா ஒரு பையன் லெட்டர் கொடுத்தான்?
இன்னைக்கு என்னத்தை குறைச்ச கண்டேன். ஆனா அதை பிரிச்சு படிச்சு பாக்குறீங்கயா, 5 வருஷம் காதலிச்சு கல்யாணம் பண்ண என் கண்ணாளன் பெருமாள் கூட என்ன அந்த மாதிரிலாம் வர்ணிக்கவே இல்லை கிருபான்னு அவன் வர்ணிச்சு வச்சிருக்கிறான். கதிர்விட்டு கிளம்பும் என் காதலை கண்டு, கதிர்விட்டு கிளம்பும் என் காதலை கண்டு எதிர் வீட்டு எருமைக்கு என்ன எரிச்சல்னு என்னைய பார்த்து எழுதி வச்சிருக்கிறான். நல்லா கைத்தட்டி சிரிங்க, என்னதானா சொன்னது எருமைன்னு, உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ஆனா என்ன பாட்டு தெரியுமாங்க கேட்டு கேட்டு போயிருக்கிறாம? ஏன்
அது பரவாயில்ல, இதே போதும்.
கொய்யா பழத்துக்கு ஆசைப்பட்டு கொழுந்தனார டேஷா.
எல்லாரும் கோடிட்ட இடங்களை நிரப்பியிருப்பாங்க.
எல்லாரும் சிரிக்கிறாங்கல்ல, அப்ப பாட்டு தெரிஞ்சிருக்குன்னு அர்த்தம். கொய்யா பழத்துக்கு ஆசைப்பட்டு கொழுந்தனார டேஷா, மாம்பழத்துக்கு ஆசைப்பட்டு மாமனார டேஷா. இந்த முருங்கைக்காய் என்ன விளக்கா பெற போகுது? அந்த முருங்கைக்காய்க்கு ஆசைப்பட்டு மூத்தார வேற டேஷா. அப்ப நான் தெரியாம தான் ஒரு கேள்வி கேட்கிறேன். நவா மரம் ஒண்ணு நின்று இருந்தா அந்த நவா பழத்துக்கு ஆசைப்பட்டு இந்த நடுவர் டேஷான்னு கேட்டேன். நீங்க தான் காஞ்சதனமா பாட்டு போட்டு வச்சிருக்கீங்களா, அப்புறம் எப்படி தண்ணி குடிக்க விட முடியும்? ஆனாங்க எங்களோட காலத்து வாழ்ந்த கவிஞர் பாட்டு கொடுத்தார் பாருங்க, காவிய கவிஞர் வாலி அவர்கள். கதாநாயகன் கதாநாயகியோட கையை தாங்கையா பிடிக்க வர்றாரு.
அந்த காலத்துல அவ்வளவுதான் லிமிட்டு.
அந்த லிமிட்டை தாண்ட விடாத அளவுக்கு வேலை கொடுக்குறாங்க பாருங்க கதாநாயகி.
ஆஹா ஆஹா,
தபேலாக்கு நல்ல சவுண்ட் வச்சிருங்க. அண்ணா தட்டுங்க,
அப்பப்ப மாறிடுது, மாத்திக்கிட்டே இருக்கிறார். சரி.
போதுமா? இன்னும் கொஞ்சம் வால்யூம் கொடுத்துருங்க. ஷார்ப். அந்த ஆபாசங்களா நிறைந்த காட்சிகளா தான் இன்னைக்கு திரைப்படத்துல வந்துகிட்டு இருக்குன்னா அந்த காலத்துல பாட்டு கொடுக்குறாங்க பாருங்க. ஆனாங்கய்யா, இப்ப இந்த ஊர்ல வந்து மாமியார் மருமக சண்டையே இல்லைன்னு சொல்லி நீங்க கூட்டிட்டு வந்தீங்க.
ஆமா,
கிலோனா நீ நம்புனா நம்பு, நம்பாட்டி போமா. நம்ம சேலம் பகுதியில குறிப்பா அந்த தாரமங்கலம் மட்டும் எங்கேயுமே மாமியார் மருமக பிரச்சனையே இருக்காது, போலீஸ் ஸ்டேஷன்ல கூட ஒரு கம்ப்ளைண்ட் கூட இருக்கவே இருக்காதுன்னு சொல்லி தான் நீங்க கூட்டிட்டு வந்தீங்க.
நான் விசாரிச்சேன், என்ன காரணம்னா நிறைய வீட்டுல மாமியாரே இல்லையா.
ஓஹோ, அப்படியா?
இருந்தாதானே சண்டை வர்றதுக்கு.
ஆனா எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்துட்டாலும் எங்களுடைய பெண்கள் நாங்கெல்லாம் பயப்படவே மாட்டோங்கய்யா. ஆண்கள் எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் நீங்கெல்லாம் கூட சில நேரத்துல பயந்துருவீங்க. ஆனா பெண்கள் நாங்கெல்லாம் பயப்படவே மாட்டோம். ஏன் தெரியுமா? என்னைக்கு அந்த எல்லாம் வல்ல இறைவன் ஆண்களையும் பெண்களையும் படைச்சானோ அன்னைக்கு பெண்களுக்கு மட்டும் வலிமையான ஆயுதம் ஒண்ணு சேர்த்து கொடுத்துதான் படைச்சிருக்கிறான். அந்த ஆயுதத்துக்கு பேர் என்ன தெரியுமாங்கய்யா? அந்த ஆயுதத்துக்கு பேர் என்ன தெரியுமா?
என்ன?
அதுதான் சாட பேசுற ஆயுதம். எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு பாருங்க. நாங்க ஜாட பேசுவோம் தெரியுமா? எங்க வீட்டுல எல்லாம் எனக்கு எங்க மாமியாருக்கு வாரத்துல 7 நாளாவது பிரச்சனை வந்துருங்கய்யா. ஆனா நான் பயப்படவே மாட்டேனே. எனக்கு 8 வயசுல ஒரு பையன் இருக்கான். அவனை தொட்டியில போட்டு தாலாட்டு தான் பாடுவேன். 8 வயசு பையனுக்கு எதுக்கு தாலாட்டுன்னு நினைக்கிறீங்க? அதானே. அப்புறம் எப்படி எங்க மாமியாவை திட்டுறதான்? எங்க மாமியாவை திட்டணுன்றதுக்காக வேண்டிய தாலாட்டு பாடுவேன். எக்கோ வச்சிடாதீங்க தம்பி. மண்ணோ நல்ல மண்ணு, மன்னவரோ நல்லவரு. மன்னவர் யாரு? என் புருஷன். அந்த மன்னவரை பெத்தெடுத்த மரக்கோரங்கே தொந்தரவு, மரக்கோரங்கே தொந்தரவு. லைட்டா எக்கோவை. எங்க மாமியாருக்கு புரியுமா புரியாதா? அடியே கருவாச்சி திண்டுக்கல் காரி, நான் பிறந்த திண்டுக்கலாச்சா, என்னடி நினைச்சிட்டு இருக்க? நீ என்னதான் பாடிட்டு இருக்கியா? உன் வேலையை பார்த்து நீ போ, நான் தாலாட்டு பாடிக்கிறேன் என் பேர பிள்ளைக்குன்னு தொட்டியை எங்க மாமியா வாங்கிட்டாங்க. இப்ப அவங்க பாடுறாங்க பாருங்க. பூமி நல்ல பூமி, புண்ணியரோ நல்லவரு. புண்ணியர் யாரு? என் புருஷ பெருமாள். அந்த புண்ணியரை கட்டிக்கிட்ட பெருங்கோரங்கே தொந்தரவு, பெருங்கோரங்கே தொந்தரவு. என்னதாங்க சொல்லி இருந்திருந்திருக்காங்க. ஆனா எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் நாங்கெல்லாம் பயப்படாததுக்கு காரணம் என்ன தெரியுமில்ல? அந்த தைரியம் தாங்கய்யா. அந்த நேரத்துல என் புருஷன் பெருமாள் வந்தாரு பாருங்க.
அது ராத்திரி 11 மணிக்கு மேலே கடையெல்லாம் பூட்டிட்டு அவர் தான் 11 மணிக்கு 12 மணிக்கெல்லாம் வருவார்.
ஆமாங்க, 12 மணி ஆயிடுச்சுங்க அன்னைக்கெல்லாம்.
வியாபாரம் பண்ணுறாரு. அந்த கடை பூட்டினாலும் ஒன்று தான், பூட்டாட்டினாலும் ஒன்று தான். ஒரு சேர் மட்டும்தான் இருக்கும்.
அவரோட சொத்தே நான் தாங்கய்யா. அந்த அளவுக்கு அசையா சொத்தா இருக்கிறேன் நானு. அந்த நேரத்துல வந்தாரு பாருங்க மனுஷன். ஆடா ஆதாம் ஏவாள் காலத்துல இருந்து ஆண்ட்ராய்டு காலம் வரைக்கும் வந்துருச்சு. ஆனா அந்த மாமியார் மருமக சண்டைக்கு மட்டும் ஓய்வே கிடையாது அந்த வீட்டுல. 2 பேருமே அங்கிட்டு தள்ளி போங்க, நான் தாலாட்டு பாடிக்கிறேன்னு இப்ப எங்க வீட்டுக்காரர் தொட்டியை வாங்கிட்டார்.
அவர் பாடுறாரு 11 மணிக்கு மேலே.
ஆமாங்கய்யா. ஆமா,
நம்ம ஆளுகளுக்கெல்லாம் 11 மணிக்கு மேலே தான் பாட்டே கிளம்பும்.
இப்ப அவரு பாடுறாரு பாருங்க. அவனை யாரும் அடிக்கவில்லை, ஐவரலும் தீண்டவில்லை. அவனை யாரும் அடிக்கவில்லை, ஐவரலும் தீண்டவில்லை. அவன் தானா அழுகிறாண்டி தம்பி ஒண்ணு வேணுமுன்னு வேணுமுன்னு.
ஆறாரோ இதுக்கு நிறைய பேர் கை தட்டுறாங்கன்னா என்ன தெரியுமா?
என்னங்கய்யா?
நாமளும் பாடலாமா, நல்லா தானே இருக்குது.
வாழ்க்கையில இவ்வளவுதாங்க வாழ்க்கை. குடும்பத்துல பிள்ளைங்க மூலமாவே தான் சண்டை வரும் புருஷன் பொண்டாட்டிக்கு அதிகமா. பிள்ளைங்க ஏதாவது வம்பளுக்குங்க, அதை நம்ம திட்ட போவோம். அது நீ எப்படி என் பிள்ளைய திட்டலாம்னு அப்பா எதிர்த்துட்டு சண்டைக்கு வருவாரு. ஆனா புருஷன் பொண்டாட்டிக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனை இருந்தாலும் கூட அந்த பிரச்சனைக்கு தூதுவர்களா இருந்து சண்டையை சமாளிக்கக்கூடிய ஆயுதமாக இருப்பவர்கள் யாருன்னா குழந்தைகள் தானங்கய்யா.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.